எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமது. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தேய்பிறை. நாளை சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது ஒரு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் வஜ்ர நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் முதல் வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நட்சத்திரம் பரணி, சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்தம். கன்னி ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இப்போது சேமிப்புக்கான நட்சத்திரத்தை சொல்லிட்டு இருக்கு. வரிசையில பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க புனர்பூச நட்சத்திரத்தை இயக்கி வெற்றி பெறலாம். அதாவது சேமிப்பை துவங்குவது சிறப்பு. மகாலட்சுமி பூஜையை மேற்கொள்வது சிறப்பு. நெய்வேத்தியம் என்ன செய்யலாம்? கரும்பு ஜூஸ் வாங்கி படைக்கலாம். கரும்பு ஜூஸ் வாங்கி எல்லாரும் கொடுக்கலாம். ரெண்டு விஷயம் இருக்கு. கொடுத்தாலும் வெற்றி பெறுவீங்க, சாப்பிட்டாலும் வெற்றி பெறுவீங்க. இந்த விஷயத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் கை மேல உண்டு. புரியுதுங்களா? கை மேல கை மேல உண்டு. நீங்க பெண்கள் இதை பண்ணும்போது அந்த பலனை நீங்க அடைய முடியும். அப்போ அந்த நாள்ல நீங்க வாங்குகின்ற நகைகள் திரும்ப செல்லாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் வந்து சில நேயர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நகைகள் வந்து அடை வச்சதை மீட்கவே முடியல அப்படின்னு. நம்ம ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிருக்கோம், இந்த செவ்வாய்க்கிழமையை அதுக்காக பயன்படுத்துங்க, குளிகை நேரத்தை அதுக்காக பயன்படுத்துங்க, நகைக்காக ஒரு சிறு தொகையை கட்டுங்க. பேங்க்ல நீங்க ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் கட்டலாம்.
புரியுதுங்க? எவ்வளோ பெரிய தொகையில் இருந்தாலும் அந்த கடனுக்கு அசலை சிறு தொகையை செலுத்தும் போது, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செலுத்தும் போது திரும்ப திரும்ப நமக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திர நாள்ல வந்து நீங்க நகையை சேமிப்பு தொடங்கும் போது இன்னும் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் ராசிக்குள் சந்திரன். மிக ஒரு உற்சாகமாக இருப்பீங்க, ரொம்ப தெளிவா இருப்பீங்க. ஆஹா, இந்த வாழ்க்கையை இப்படிதான் வாழணுன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களாம் இன்றைய நாள்ல வந்து மகிழ்ச்சி கேளிக்கை கொண்டாடுறதோடு வாழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, போட்டி, பந்தயம், பொறாமை இது போன்ற நிறைய எண்ணங்களால் வந்து உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே புரியலையேன்னு ஓடிட்டு இருந்த காலங்கள் மாறி இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது. அண்ணன் தம்பி உறவுகளில் வந்து சில மாதிரி பேச்சுவார்த்தைகள் தொடங்கி ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு முடிவு எட்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும். அந்த தேடி வருகின்ற விஷயத்தை கவனமா பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் வந்து கிரக சஞ்சாரங்கள் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. ராசி அதிபதி பத்து தொழில இருக்கிறாரு. ரொம்ப ஒரு ஏற்றம், உயர்வு, மகிழ்ச்சி. ஏதேனும் ஒரு பணிகளை நிரந்தரமாக்கி நிரந்தர வருமானத்திற்காக நீங்கள் செய்கின்ற முயற்சி வெற்றி பெறும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப அதீதமான முயற்சியை செய்ய வேண்டிய அமைப்பு இருக்கிறது. நான் முயற்சி செஞ்சுதானே இருக்கின்றதுலாம் இல்லை, எஃபெக்ட் அதிகபட்ச முயற்சி போடணும். அதிகபட்சமா நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா தான் இந்த நாள் ஜெயிக்கும். அதாவது முயற்சியை மட்டுமே குறிக்கோளா இருங்க. சகோதர வழியில பாசமா இருங்க, நேசமா இருங்க. நீங்க என்ன செஞ்சாலுமே உங்களுக்கு திரும்பி நன்மை நடக்கும் என்பதை மறந்து விட்டு செய்யுங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எது செய்தாலும் இறைவன் செய்கின்ற செயல் நினைச்சு செஞ்சீங்கன்னா எல்லாமும் சிறப்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். சிறப்பான நாள்னு சொல்றோம். இருந்தாலுமே சந்திரன் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல பயணம் பண்ணும்போது எப்பவுமே சந்திராஷ்டமம் கன்னியை பொறுத்தவரை ஒன்றும் செய்யாது. ஆனா மனப்பதட்டத்துக்கு ஆளாயிடுவீங்க, என்ன செய்யறேனே தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு இரிட்டேட்டிங் நிலை அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. சற்று கவனமா இருக்கிறது சிறப்பை தரும்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இதனால வந்து சிறப்பான அமைப்பு, சாதனைகள் புரிகின்ற அமைப்பு. எத்தனை சோதனை வந்தாலும் சாதனை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு துலாம்கிட்ட இருக்கு. ஏன்னா வந்து அனைவரையும் எடை போட்டு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் கிடைக்கின்ற ஒரு நல்ல கிரக நிலவரங்கள் உங்ககிட்ட இருக்கு இன்னைக்கு. இன்றைய நாளில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி அடையுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து இன்பமாக இருப்பதற்கு அத்தனை வழி கிடைத்த போதிலும் அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. கவனக்குறைவாகவே இருக்கிறீங்க. இந்த கவனம் குறைவுன்றது வந்து வாழ்க்கையில நம்ம தவறுகின்ற ஒவ்வொரு நொடி பொழுதுன்னு அர்த்தம், ஒவ்வொரு வெற்றி கனிகள்னு அர்த்தம். அதனால வந்து கவனம் எச்சரிக்கை முக்கியமா இருந்ததுன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு யோககரமான நாள். மகிழ்ச்சி உண்டு, வெற்றிகள் உண்டு, கொண்டாட்டம் உண்டு, வெற்றி நடை போடுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து கொஞ்சம் சரியான பு கிரக நிலவரங்கள் இல்லை, புரியுதுங்களா? ஏகப்பட்ட தடை சிக்கல்கள் உண்டு. வேலை பணி சரியா செய்ய முடியாது. அதனாலேயே தேவையற்ற மனக்குழப்பங்கள், கோபத்தன்மைகள் அத்தனையும் உங்களுக்கு ஏற்பட்டு மறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாளில் கவனமா பயன்படுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ரொம்ப ஆஹ் எப்படி சொல்றது, எல்லாமும் விலகிடுச்சுன்னு சொல்ல முடியாது. தேவையற்ற சஞ்சலங்கள், தேவையற்ற தொல்லைகள் நேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் நிதானம், என்ன செய்யறோன்றதை பண்ணீங்கன்னா போதும். அல்லது உங்கள் பணிகள்ல கவனமா இருந்தா போதும். தாய்மார்களா இருந்தா இல்லத்துல கவனமா இருங்க, வேலை செய்யறவங்களா வேலையில கவனமா இருங்க. இது மாதிரி கும்பத்துல இருக்கிறவங்க மாணவர்களா இருந்தா படிப்புல கவனமா இருங்க. இவ்வளவுதான். அந்தந்த வேலையை அந்த நேரத்துல இருந்தீங்கன்னா போதும், வெற்றியும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா எப்பொழுதும் தன்னை உயர்த்தி சொல்லி கொண்டிருக்கின்ற அமைப்பாக இருந்த போதிலும் அந்த அமைப்பு வெற்றி பெறுதானா வெற்றி பெறல, ஏதேனும் வேற யார் துணையுடன் தான் அந்த வேலை செய்ய முடியுது. அதனால உங்க நீங்க அந்த வேலையை செய்யற மாதிரி ஒரு முன் முயற்சி எடுத்தீங்கன்னாவே வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டு. இன்று உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.